ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். இன்றைக்கான ஆஃபர் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆடியோட கடைசி சேல், செம செமையான கலெக்ஷன்ஸ்க்கு செமையான ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. இன்னையோட ஆடியோட ஆஃபரை வந்து நம்ம கடைசி ஆஃபராக பார்க்க போகிறோம். ஃபைனலாக வந்து இந்த கலெக்ஷன்ஸோட இந்த ஆடியை நம்ம வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். எஸ்பிபி சில்க்ஸோட ஆஃபர்லாம் நிறைய கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபருமே வந்து அந்த ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ஹாப்பின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக ஃபைனலாக ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். குழந்தைங்க செக்ஷனுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம ஷாப்போட ஃபோர்த் ஃப்ளோரில் நம்ம நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 வயசுலேருந்து இப்போ 15 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஃப்ளாட் 50% ஆஃபரில் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வருங்க. உங்களுக்கு லாங் ஃப்ராக்லேயும் வரும், சராரா பேட்டர்ன்லேயும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னாலும் ஆஃபர் இருக்குது. நான் இதில் வந்து ஃப்ராக் மாதிரியும் காமிக்க போகிறேன். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சராராவும் காமிக்க போகிறேன். இது வந்து சராரா தான், வித் ஷாலோட வந்துடும். பியோர் ஜார்ஜெட்டில் உங்களுக்கு பிராண்டடான உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணுறேன். எல்லாமே ஃப்ளாட் 50ல் வந்துருங்க. ஃபுல் கிராண்டில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ஒரு சிம்பிள் அண்ட் நீட்டாக ஒரு 500 600 ரூபாய்க்குள்ளே வேணும் அப்படின்னா கூட பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். எல்லாத்துலேயும் டேக் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இமீடியட்டாக இன்றைக்கே வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த ஆடியோட கடைசி ஆஃபர் இந்த சண்டேவோட முடிய போகுதுங்க. அதனால் ஃபைனலில் ஒரு டச் கொடுத்துர்லாமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். ஃபேப்ரிக் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கு. உள்ள லைனிங்கோட வந்துடும். லைனிங் எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் லைனிங் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், எல்லாமே குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு. எல்லாத்துலேயும் உங்களுக்கு டேக் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நான் சொன்ன மாதிரி 3 வயசுலேருந்து 15 வயசு வரைக்கும் உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. என்ன கலெக்ஷன்ஸ் கேட்டாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், 866க்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்துடும். இது மட்டும் இல்லை, நீங்கள் இன்னும் ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நிறையாவே வந்து பார்க்கலாம். ஜஸ்ட்டு சாம்பிள்ஸாக தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ கால் ஆப்ஷனும் நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் நம்ம கிட்ஸ் வேரில் எனக்கு ஆன்லைனில் நான் வந்து பார்க்கணும், பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அழகாக வந்து புக்கிங் வந்து பண்ணிக்கலாம். உண்மையாவேங்க இந்த ஆஃபர் வந்து கடைசி ஆஃபர் அப்படிங்கிறனால ஒரு அந்த தரமான ஆஃபரையும் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. எல்லாமே உங்களுக்கு பிராண்டடில் தான் வந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. அதுவும் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. சான்ஸே இல்லை. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு ஒரு தரமான ஆஃபரை வந்து நம்ம ஷாப்பில் இப்போ கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி தான் கடைசி ஆஃபருங்க. ஆன்லைனில் பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். திரும்பவும் ஏன் சொல்கிறேன்னா, ஏன்னா இந்த ஆஃபர் வந்து சண்டே நீங்கள் பார்க்குறீங்க, சண்டேவோட இந்த ஆஃபர் முடியுது. இதே மண்டே, டியூஸ்டே, நெக்ஸ்ட் வீக்கில் அந்த மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னாலும் இந்த ஆஃபர் வந்து கொடுக்கவே மாட்டாங்க. இன்றைக்கோட டேட் வந்து உங்களுக்கு நான் பார்த்து சொல்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி டேட்டு 17ங்க, 17/8 இந்த டேட்டில் தான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் ஆகுது. இன்றைக்கி மட்டும்தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸு, சரிங்களா? மற்ற டைமில் வரும்போது ரேட் வந்து இனிமேல் உங்களுக்கு வந்து ஆஃபர் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து என்ன ஆஃபர் கொடுக்க போகிறாங்கங்கிறது எனக்கு தெரியாது இல்லையா? இந்த ஆஃபர் இருக்குமாங்கிறது எனக்கு தெரியாது, சரிங்களா? இதில் சிங்கிள் ப்ரைஸ் கலெக்ஷன்ஸும் இருக்குது. நீங்கள் எப்படி வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு தாங்க கொடுப்பாங்க. அதுவும் ஆடியில் செம்ம செம்மையான கலெக்ஷன்ஸை சூப்பராக வந்து கொடுத்தாங்கங்க. நம்ம ஆடி சேல் பயங்கரமாக வந்து போச்சு. நீங்கள் கொடுத்த எல்லாரோட சப்போர்ட்டுமே வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்தீங்க. ஆன்லைன்லேயும் நிறைய பேர் கொடுத்தீங்க, டேரெக்டாக விசிட் பண்ணியும் உங்களோட சப்போர்ட்டை கொடுத்தீங்க. நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம ஷாப்லேருந்து வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு நியூ அரைவல் தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸோட கூட பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குனாங்க. எல்லாமே உங்களுக்கு பார்ட்டி வேர் ஃபங்க்ஷன் வேறாக தான் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து சாஃப்ட் நெட்டு ஃபுல் எம்ப்ராய்டரியோடு வந்துருங்க. ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ். நல்லா மெரூன் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அண்ணா தான் வந்து கிட்ஸ் செக்ஷனில் வந்து இருப்பாங்க. இந்த அண்ணா எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு என்ன பட்ஜெட்டோ, இப்போ எனக்கு ஒரு 500 ரேஞ்சில் வேணுனாலும் அந்த கலெக்ஷன்ஸ்லேயே எடுத்து கொடுப்பாங்க. இல்லை எனக்கு 1000ல் வேணும் அப்படின்னாலும் அதுலேயும் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நீங்கள் எந்த மாதிரியான ப்ரைஸில் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஷாப்பில் கலெக்ஷன்ஸ் வந்து கிடைக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். நீங்கள் வெளியில் 2000 3000 கொடுத்து வாங்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கெல்லாம் வந்தீங்கன்னா 1000 ரூபாவாக தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ கம்மியான ப்ரைஸில் உங்களுக்கு எல்லாமே பிராண்டடாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லை, இந்த செக்ஷனுக்குள்ளே வந்துட்டிங்க அப்படின்னா பட்டுப்பாவாடை, லெஹங்கா இந்த மாதிரி எல்லாமே வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கானது எல்லாமே சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. நான் ஆஃபரும் நல்லாயிருக்கும். நம்ம ஷாப்போட என்ன சொல்கிறது, கஸ்டமர் சர்வீஸும் ரொம்ப ரொம்பவே நல்லா கொடுப்பாங்க. சராராலே பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் குழந்தைங்களுக்கும் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை தான் வந்து இந்த அண்ணா எடுத்து காமிக்கிறாங்க. ஃபுல் கிராண்டுங்க, ஃபுல்லாகவே சீக்வன்ஸ் ஒர்க்கு. அப்படியே உங்களுக்கு வந்து பாட்டம்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து கண்டினியூ ஆகுது. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். துப்பட்டாவும் இதுக்கு வரும். 600 ருபீஸ் மட்டும்தான், சான்ஸே இல்லைங்க. இதில் வந்து உங்களுக்கு பாட்டம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைனிங் வந்து இதில் வந்துடும். கீழே ஃபுல்லாகவே லேஸ் ஒர்க் அந்த மாதிரி கூட கொடுத்துருக்காங்க. இல்லை இந்த மாதிரி டைப்பில் நீங்கள் பார்க்குறீங்க. சராராலேயே நிறையா உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் வந்து இருக்குது. அதில் என்ன பேட்டர்ன்ஸ் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து கலெக்ஷன்ஸு. நான் ஜஸ்ட்டு சாம்பிள் கூட காமிக்கலை, ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குதுங்க. நிறைய ஆஃபர்ஸும் இருக்குது. மினிமம் நீங்கள் 600 ருபீஸ்லேருந்து அந்த மாதிரி சராரா கிராண்டான உங்களுக்கு ஃப்ராக்கு எல்லாமே நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ இங்கே வாங்க. இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஃபேமிலி ஷாப்பிங் நீங்கள் வர ஒரு பெஸ்ட்டான இடம் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய SPB silks தாங்க ஒரு பெஸ்ட்டான ஒரு ஷாப்பு. ஃபேமிலியோடு வந்து நீங்கள் உங்களுக்கு தான ட்ரெஸ் எடுத்துக்கலாம், ஸ்லிப்பர்ஸ் எடுத்துக்கலாம், பசங்களுக்கு அப்படின்னா பெல்ட் அந்த மாதிரி கூட நீங்கள் பார்க்கலாம், ஹேண்ட்பேக்கு எல்லாமே உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக வந்து இங்கேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஷாப்பில் நீங்கள் வெளியிலேயே போக வேண்டாம். ஃபேமிலியோடு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ரொம்ப ஹாப்பியாக வெளியவும் போகலாம்.
உங்களுக்கான ஆஃபரும் நீங்கள் கேட்டு வந்து வாங்கிக்கலாம். கண்டிப்பாக வந்து இப்போ ஆடி முடியுது. நெக்ஸ்ட் ஆஃபர் என்னங்கிறத நாளைக்கோட வீடியோலாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எல்லாருக்குமே ஆஃபர் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. நம்ம ஆஃபர்னால் வந்து இங்கே மாதிரி ஆஃபர் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. 365 டேஸும் ஆஃபர் கொடுப்பாங்க. ஆடிக்கு பார்த்ததெல்லாம் மிக பிரம்மாண்டமான ஆஃபர். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.